சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்து தேற்றரவாளன் என்ற பெயரோடு கூட அவர் அறிமுகப்படுத்தப்பட்டு இந்த பூமிக்கு வருகிற பொழுது அவர் செய்கிற முதல் செயல்பாடுகள் ஒன்றாக பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை அவர் கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லப்பட்ட அந்த பொறுப்பை நமக்குள்ளிருந்து செய்து கொண்டிருக்கிற ஆவியானுடைய பிரசன்னத்தின் ஆழத்திலிருந்தும் இயேசுவின் நாமத்தினாலே பரலோக தகப்பனுடைய அந்த சமூகத்தின் பிரசன்னத்தோடு கூட உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள்ளாக எப்பொழுதும் பிரதிபலிக்கிற பிரகாசிக்கிற வாழ்க்கையாக இருக்க வேண்டும். விடுதலை பெற்றுக்கொள்வதனுடைய நோக்கம் நாம் தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க முடியாதபடிக்கு அவருடைய வெளிச்சத்தை முழுமையாய் வெளிப்படுத்தி கொடுக்க முடியாத இருக்கிற தடைகள் அகற்றப்படுவதற்கு காரியத்தை செய்கிறதா இருக்கிறது என்பது உதவுகிறது என்று சொல்லி பார்த்தோம். இந்த வேளையில கூட இந்த மனம் திரும்புதல், அதற்கு தேவையான தெய்வீகமாக நொறுக்கப்படுதல், அது மூலமாய் நமக்கு பெற்றுக்கொள்ளப்படுகிற மறுரூபமாகுதல், மாற்றம் என்பதை குறித்து பேசிக்கொண்டு வருகிறோம். இப்போ ஒரு நபர் ஒரு முழுமையான நேர்மை, ஒரு உண்மைத்தன்மை எந்த காரியத்தை வைத்து தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்யாமல் சுயத்துக்கு மரித்தல் என்பது செயல்படுத்தப்பட முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டிய காரியம்னா இப்போ தேவையில்லை, நீ இயேசு விசுவாசித்த பொழுதே எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டாச்சு. அந்த இடத்துல நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டது பாவ மன்னிப்பு என்ற மீட்பு என்று சொல்லப்படுகிறது. அது ஒருமையில் இருக்கிறது. ஆனால் நாம் யோவான் ஒன்று யோவானை பார்க்கும் பொழுது பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும் என்பது பன்மையில் இருக்கிறது. இதை வேறொரு முறையில் நான் விளக்குகிறேன். இப்பொழுது இந்த இடத்துல பழைய ஏற்பாட்டு காலமாக இருக்கலாம், புதிய ஏற்பாட்டு காலமாக இருக்கலாம், வேதத்தின் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தின பரிசுத்தவான்களுடைய சரித்திரத்தை நாம் முழு வேதாகமத்திலும் கவனிக்கிற பொழுது இந்த ஒரு குறிப்பை சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஐந்தில் இப்படியே நான் வாசிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஐந்து, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல், அதான் ஒளிவு மறைவு, யாருக்கு தெரியக்கூடாது, நான் வெளிப்படுத்த மாட்டேன்னு சொல்லியிருக்கிற காரியம், மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். இந்த வார்த்தையை நன்றாக கவனிச்சு பாருங்க. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் என்று சொல்லி ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது சொல்லுகிறதை பார்க்கிறோம். எந்த பாவங்களை அறிக்கை செய்கிறோமோ அப்ப அறிக்கை செய்கிற பொழுது தேவன் என்ன செய்வார்?
பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதுக்கு தேவன் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்கிறார். கவனிங்க, நீங்களும் நானும் இந்த வெளிப்படையான ஒரு திறந்த மனதோடு அல்லது நேர்மையான இருதயத்தோடு, ஒப்புக்காக அல்ல, ஒரு ஒரு எல்லாரும் சொல்கிறாங்க செய்கிறாங்கன்றதுக்காக அல்ல, சே மொத்தமாக எல்லாரும் பார்க்குறாங்கன்றதுக்காக அல்ல, நேர்மையான ஒரு இருதயம் பாவத்தை அறிக்கை செய்கிற பொழுது தேவன் அதை கேட்கிறார், அவர் மன்னிக்கிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே இது பாவம் என்று ஆவியானவர் உணர்த்துகிற பொழுது நான் அதை உணர்ந்து ஒத்துக்கொண்டு தேவனே என்னை மன்னிப்பீராக என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்மை குற்றவாளியாக தண்டிக்கிறவர் அல்ல, நீயே ஒத்துக்கிட்ட இல்லை அப்போ அதுக்கு ஒன்று தண்டனை தான் கொடுக்கப்படும் சொல்லி தள்ளுகிறவராக அல்ல. ஆண்டவர் சொல்ல, நான் உன்னை மன்னித்து அதோடு சம்பந்தப்பட்ட அநியாயத்தை நீக்கி உன்னை சுத்திகரிக்கிற தேவனாக இருக்கிறேன். அப்போ இந்த நாட்களில் இந்த ஒரு வெளிச்சத்தை தேவன் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற இந்த ஊழியம் நம்முடைய நன்மைக்காக அழுக்கான பழைய பாவ வழிகளை, மாம்சத்தின் கிரியைகளை, பழைய மனுஷனுக்குரிய காரியத்தை நீக்கி கிறிஸ்துவனுடைய தன்மைக்குள்ள வளர்வதற்கு உதவி செய்கிறதா இருக்கிறது. எங்களோடு கூட இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நொடியும் நடத்துவதற்கென்று எங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிற ஆவியானவரே, உம்முடைய வேலைகளில் நீ செய்கிற இந்த உணர்த்துவிக்கிற செயல்பாடு எங்களுடைய உதவி, எங்களுக்கு நீ கொடுக்கிற உதவியாக இருக்கிற நாங்கள் அறிந்து நேர்மையான இருதயத்தோடு உண்மையான மனதோடு உம்மிடத்திலே தேவனிடத்திலே நாங்கள் அறிக்கை செய்கிற ஒவ்வொரு காரியமும் எங்களுக்கு சுத்திகரிப்பையும் அதன் மூலமாக பழைய காரியங்கள் அகற்றப்படுகிற ஒரு மாற்றத்தை உண்டாக்குற அறிந்து கொண்டு ஆசீர்வதிக்கப்பட நம்முடைய பிள்ளைகளுக்கு எங்களுக்கு உதவி செய்வீராக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.